Hello guys, welcome back to Magizh Priya Lifestyle. இன்றைக்கி உளுந்து வடை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? என்னோடய ஸ்டைலில் அது சோடா உப்பு சேர்த்தாம எப்படி நல்லா ஃப்ளஃபியாக, புஃப்னு, சாஃப்டாக, கிறிஸ்பியாக வருது அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து உளுத்தம் பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் எடுத்து 3 மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிட்டேன். நார்மலாக வெளியில் ஊற வைக்கிறத விட ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஊற வச்சிங்க அப்படின்னா அந்த மெதுவடை வந்து கடையில் சுடுற மெதுவடை மாதிரியே இருக்கும். நல்லா ப்ளஃபியாக நல்லா புஃப்னு எந்திரிச்சு வரும். சோடா உப்பு சேர்க்காமையே இந்த மாதிரி ப்ளஃபியாக வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட கிரைண்டர் இல்லாதனால நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக ப்ளஃபியாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன்.
பெரிய வெங்காயம்
அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 குருமிளகு, 10 இல்லை 15 குருமிளகு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. உப்பு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப அதிகமாக போயிட்டாலும் நல்லா இருக்காது. அந்த மெதுவடைக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். நல்லா மாவு வெங்காயம், அரிசி மாவு இதெல்லாம் நல்லா மெர்ஜ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்ம வந்து எண்ணெய் காய வைக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். ரொம்பவும் அதிகமாக காஞ்சிடக்கூடாது, மீடியமாக கரெக்டாக இருக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அந்த உளுந்து மாவை கொஞ்சமாக எடுத்து போடுங்க. அது நல்லா கொஞ்சம் உப்பிட்டு மேலே வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வடை போட ஸ்டார்ட் பண்ணலாம். பக்கத்தில் வந்து ஒரு குண்டால தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வடைக்குமே நம்ம கையை நனைச்சி நனைச்சி போடும்போது தான் கையில் ஒட்டாமல் அந்த மாவு வந்து கரெக்டாக எண்ணெயில் விழுவும், அந்த ஹோலும் கரெக்டாக விழுவும். பாருங்கள், எனக்கு செம்மையாக வந்திருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் நானே சோடா உப்பு போடாமல் இப்போ தான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எப்படி வருமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நல்லா கிறிஸ்பியாக சாப்பிடவும் உள்ளே நல்லா மாவெல்லாம் வெந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் என்னங்க, இதுக்கு மேலே கடைக்கு நீங்கள் போய் மெதுவடை வாங்கி சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை. வீட்டிலே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய். Thank you for வாட்சிங்.